கட்சிக்கு தலைமை வகிக்கும் சீமானை விட தமிழ் தேசியத்திற்காக அயராது உழைக்கும் தம்பிகள். சுயநலமாக தம்பிகளின் உழைப்பை சுரண்டிக் கொண்டிருக்கும் சீமான்.
அண்ணா, இவர் வந்து அஹ், திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா, அஹ், நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். இந்த மாதிரி நான் பேசியிருந்தேன். அஹ், அண்ணனை பேச சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு வார்த்தை அது மாதிரி நீங்க உதவி செய்யுங்கன்னு நீங்க அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. அஹ், சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார்.
சரி சரி, கவனம் கவனம்.
நம்ம தயாரிப்பாளர் அருள் அண்ணன்ட்ட பேசினேன். நாளைக்கு திருச்சியில பாக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. நாளைக்கு காலைல பார்த்து, நாளைக்கு கன்னியாகுமரி போனோம், நான் பார்த்துட்டு
பார்த்தது அங்கிட்டு எனக்கு எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்கிறேன் அங்கிட்டு.
முதல்ல உள்ள அக்கௌண்ட்டுக்கே அனுப்புங்க. அந்த ஆனந்த்ராஜ்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குல்ல, அந்த அக்கௌண்ட்டுக்கே அனுப்புங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
நம்ம சிவாஜி ஐயாட்ட பணம் வாங்கியிருக்கல மணி,
ஆமா ஆமா ஆமாண்ணே.
எதுக்கு மணி?
அது கேட்க சொல்லியிருந்தாங்கண்ணே.
இல்ல மணி, இதெல்லாம் வந்து என்னட்ட கேட்காம வெளிநாடு உறவுகள்ட்டெல்லாம் நீ வசூல் பண்ணக்கூடாது மணி.
பற்றாக்குறையில் இருக்கு, இந்த மாதிரி பணம் வேணும்னு கேட்டிருந்தாங்க.
பற்றாக்குறையில இருக்கட்டும் மணி, வெளிநாடு உறவுகள்கிட்ட வந்து நாங்க மாவட்ட பொறுப்பாளர் நாங்க வசூல் பண்ணிக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ
உள்ளார உள்ள தொகுதி பொருளாளரும் வெளிநாடு உறவுகள்கிட்ட வந்து மாவட்ட பொருளாளரும் வசூல் பண்றதாட்டு நம்ம கலந்தாய கூட்டத்துல பேசியிருக்கோம் மணி.
ஆ ஆ சரி சரி.
அந்த காசை வந்து உடனடியா ராஜா அண்ணனுக்கு அனுப்பி வைங்க. எக்காரணத்தை கொண்டு நீங்க அங்க அங்க கொடுத்துட்டு இருக்க கூடாது.
இல்லண்ணே, அது அது
ஏன்ட்ட கேட்காம நீ வெளிநாடு உறவுகள்ட்ட நீங்க வாங்கக்கூடாது. இல்லைன்னா இது பெரிய சிக்கலாவும் பாத்துக்கங்க.
ம் ம் ம்
என்ன செய்யலாம், செலவு இவ்வளவு வருது அவ்வளவு வருது, என்ன பண்ணிக்கலாம், இவ்வளவு செலவு நான் என்ன பண்ணி என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டு முடிவு பண்ணிருக்கலாம்ல.
ம் ம்
யாரை கேட்டுட்டு இவ்வளவு செலவுக்கு அவங்க முடிவு பண்ணாங்க?
ம் ம்
அண்ணன் வர நிகழ்வு தான், இல்லைன்னே சொல்லல. ஆனா காசு அவங்க மட்டும் செலவு பண்ண போறாங்களா?
சரிண்ணே.
இல்லல்ல,
எல்லாம் சேர்ந்து பங்களிப்பு தர்றது தானே.
எல்லாம் சேர்ந்து பங்களிப்புன்னா நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அப்ப நம்மகிட்ட கேட்காம அவங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணுவாங்க. அவங்க சொல்றதுக்குலாம் நம்ம ஆடணுமா?
ம் ம் ம்
அண்ணனுக்கு நல்ல அறையா எடுத்து கொடுப்போம், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா இவ்வளவு செலவு வந்து பண்ணி பண்ணி வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் இவ்வளவு பெரிய செலவை சுமத்தணுமா
அண்ணன் பார்த்து முடிவு பண்றது தானே.
மணி?
ஆ
இங்க வேற மாதிரி அரசியல் நடக்குது மணி, புரிஞ்சுக்கிங்க மணி. எல்லாத்தையும் வெளிப்படையா பேச முடியாது மணி.
சரிண்ணே சரிண்ணே, அதை பார்க்கறேண்ணே.
ஆமா, சுழற்சி முறையில நம்ம வசூல் ஒரு வசூலை வச்சுக்கணும். எப்படின்னா, இன்னைக்கு கேட்டவன்ட்ட நாளைக்கு கேட்க கூடாது, நாளைக்கு கேட்டவர்கிட்ட வந்து வாங்கினவர்கிட்ட நாளைக்கு மறுநாள் கேட்க கூடாது.
ம் ம் ஆ
எனக்கு என்ன யாராவது எல்லாத்துலயும் அண்ணன் வர்ற நிகழ்ச்சிக்கு இப்படி பற்றாக்குறை இருக்கு காசு கொடுங்கன்னா கொடுத்துட போறாங்க, தராதவங்க விட்டுற போறோம்.
ஆ ம் ஆ
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு இவங்க செயல்பட்டு இருக்காங்க. நிறைய இருக்கு மணி, சொல்லிக்கிட்டு இருந்தா சொல்ல போறதா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே.
இது இது முறையற்ற செயல் செய்யறாங்க மணி.
ஆ
ஆமா, அவங்க முறையா அவங்க எதுவும் செய்யல. ஆனா நம்மகிட்ட காசு இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திடீர்னு எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொன்னா இது என்னது?
ம் ம்
இது இது நியாயமாங்க?
ஆ ஆ அதான் அதாண்ணே.
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என் போனை எடுத்து உங்கள்ட்ட காமிக்கிறீங்க பாருங்க மணி.
இல்லை வேணாண்ணே வேணாண்ணே. சரிங்கண்ணே.
அப்படிலாம் பொய் சொல்ல மாட்டேன் மணி. நானு இவ்வளவு வருஷம் என்கிட்ட பழகிருக்கீங்க.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே, அதை பார்க்குறேண்ணே.
ஆமா.
துளி திட்டத்தின் மூலம் கட்சிக்காக பணப்பிச்சை கேட்கவும் பொருள் வசூலித்து சீமானின் குடும்பத்தை மேன்மைப்படுத்தவும் தம்பிகளின் உழைப்பும் பணமும் மட்டும் போதும். மற்றபடி தம்பிகள் ஏதாவது பிரச்சனையில் சிக்கிக் கொண்டால் அவர்களை மொத்தமாக கை கழுவுவது, கட்சிக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தம்பட்டம் அடிப்பது, கட்சியிலிருந்து அவர்களை கழட்டி விடுவது, கட்சி பணத்தை திருடிவிட்டான் என்று அபாண்டமாக பழி போடுவது, இதுதான் சீமானின் வாடிக்கை. வெளிக்கட்சியினரை விமர்சிப்பது போல சொந்த கட்சியிலிருந்து வெளியேறும் தம்பிகளையும் நாம் தமிழர் கூட்டம் ஆபாசமாக பேசுவதால் தான் கட்சியிலிருந்து வெளியேறிய தம்பிகளில் பலர் வாயை பொத்திக் கொண்டுள்ளனர். இதில் பாலியல் குற்றங்களில் மாட்டும் தம்பிகளுக்கு மட்டும் விதிவிலக்கு. டிசைன் டிசைனாக ஐடியாக்களை கொடுத்து பாதிக்கப்பட்ட பெண்களை தம்பிகளிடமிருந்து பிரித்து வைப்பது, அந்த பெண்களை பற்றி அவதூறு பரப்புவது என தம்பிகளுக்கு மாமா வேலை செய்து அவர்களை காப்பாற்றிவிடும் சீமான்.
அப்பா இந்த பையன் என்ன நேர்ல வந்து அடிச்சுட்டான்ப்பா, பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் என்கிட்ட. அவன் வந்து சீமான் வந்து அந்த ஆளு வந்து ஆஹ் அவன் அசிங்க தானே படுத்துவா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான்ப்பா. என் மெசேஜை பார்த்துட்டு பாக்கியா கால் பண்ணியிருக்கான் அவன். நேத்தி ஈழத்தமிழர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணாரு, ஆஹ் அதனால என்னன்னு கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. பாத்துங்க, நீங்க உங்க சைட்ல இருந்து யாருகிட்ட பேசணுமோ எந்த போராளிகள்ட்ட பேசணுமோ பேசுங்க.
எனக்கு இப்ப சூழ்நிலை சரியில்லடி, இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
யாருகிட்ட எப்ப புரிய வைப்ப?
போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற அண்ணன்
என்ன பிரச்சனை இப்போ? அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்?
ஆஹ்
இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும்?
இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா? நீ வந்தது பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
அதுக்கு திரும்ப ஏன் போய் பேசுறான்? அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆஹ்
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா. வேணாப்பா, அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன். நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்து சொல்றேன்.
ஏ இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓ நீ ஒரு நிமிஷம் இவனுக்கு தெரியுது.
ரொம்ப வருஷமா.
நீ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
இந்த பாரு, இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் தாண்டி இவ்வளவு பிரச்சனைங்க எல்லாமே பிரச்சனை.
நான் பேஸ்புக்ல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேக்குறேன்ட்டேன்.
ஏன்
இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பட்ட அவன் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்,
சரி பண்ண நான் சரி பண்றேன்.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம்.
சரி.
நான் எங்க பேசி என்ன முடிவு கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன்.
பெண்கள் சப்ஜெக்டில் வீக்கான தம்பிகளை மட்டும் அரவணைத்து அடைக்கலம் கொடுக்கும் சீமான் மற்ற பிரச்சனைகளில் தம்பிகளை கண்டுகொள்ளாமல் விடுவது ஏன்? இதோ அது குறித்து குமுறும் ஒரு தம்பியின் ஆடியோ.
என்ன அப்படின்னா, நம்ம வந்து இன்னும் கட்சிக்கே தெரியாத ஆளுங்க நம்ம.
ஆமாம் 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 ஆமாம், உண்மை உண்மை.
ஒரு இடத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கட்சியே நம்மள தெரியலன்னு சொல்லிடும்.
சரிங்க சரிங்க.
இதுதான் யதார்த்தம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
நான் சொல்லட்டுங்களா? நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசி ஒரு இடத்துல மாட்டிட்டோம்னா கட்சியே நம்மள தெரியலன்னு சொல்லிடும்.
கண்டிப்பாங்க. ஆ ஆ ஆ.
இது யதார்த்தமான உண்மை.
சரிங்க சரிங்கண்ணா, சரிங்க.
அண்ணனே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, அவனே அவன் பிரச்சனையை பாத்துக்காட்டி அவன் எப்படி கட்சிக்காக வந்து நிப்பான் அப்படின்ற ஒரு பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்காரு.
சரிங்கண்ணா.
அதனால நம்மளெல்லாம் ஒரு பெரிய பொருட்பா மே மேல இடத்துல எடுத்துக்க மாட்டாங்க.
சரிங்க சரிங்கண்ணா. எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க. எடு கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கட்சி சொன்னிச்சா சின்ன வரைஞ்ச இடத்துல போயிட்டு அதை ஒட்ட சொல்லி கட்சி சொன்னிச்சான்னு சொல்லிடுவாங்க.
ம். ஆ ஆ.
அதனால நம்ம வந்து நம்மளையும் பாத்துக்கணும், நம்மளுடைய நம்மளுடைய மன திருப்திக்காக நம்மளுடைய கட்சிக்காக நம்ம வந்து பணியும் செய்யணும்ன்ற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பாக. ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
இப்ப நம்மகிட்ட கேட்டாங்கண்ணா, அதனாலதான் சொல்றேன் நானு. நம்ம வந்து இன்னும் நம்ம மேல தெரியவே கிடையாது, நமக்கு ஏதாவது ஒன்னா கட்சி வந்து நிக்காது.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரிங்க சரிங்கண்ணா.
அதனால எப்படி வேணுமோ கூடத்துல கொடுப்பாங்க. அதனால நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்கண்ணா.
ரைட்ண்ணா, ஓகே, சரி, நன்றிண்ணே.
சரி, ஓகே ஓகே.
ஆஹ்.
ஆ ஓகே.
ஏடா ஒரு பிரச்சனை, ஒரு சுண்டக்கா பிரச்சனை. அடா அண்ணன் இருக்கேன், அடா வருது என்ன வருதுன்னு பாப்போம்.
சாம்சங் தொழிலாளர்களிடம் அண்ணன் இருக்கிறேன் என்று சொன்ன சீமான் சொந்த கட்சி தம்பிகளிடம் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரா? இல்லையே. விருப்பம் இருந்தால் இரு, இல்லை என்றால் கட்சியை விட்டு வெளியேறு என்று சொந்த கட்சி தம்பிகளிடம் சர்வாதிகாரம் அல்லவா செய்கிறார். உபதேசமெல்லாம் ஊருக்கு மட்டும்தான், எங்களுக்கு இல்லை என்பதே நாம் தமிழர் கட்சி கூடாரத்தின் எழுதப்படாத பொதுவான கொள்கை போல. இன்னும் இது குறித்த அதிர்ச்சியூட்டும் விரிவான பின்னணி தகவல்கள் அடங்கிய பதிவு ஆதாரத்துடன் எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் my India தொலைக்காட்சியில் அரசியல் பழகு நிகழ்ச்சி மூலமாக அம்பலத்திற்கு வரும். காமலீலை மன்னன் சீமானின் இரண்டு அந்தரங்க ஆபாச வீடியோ பதிவுகள் வெளிவரும் போது தும்பிகள் எப்படி பறக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.